தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஏசப்பா அந்த நாளில் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் நீதிமொழிகள் 25ஆம் அதிகாரம் 17வது வசனம் உங்களிடத்தில் நான் வாசிக்கிறேன். உன் அயலான் சலித்து உன்னை வெறுக்காதபடிக்கு அடிக்கடி அவன் வீட்டில் கால் வைக்காதே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. பாருங்க, அயலாங்கிறது புறத்தியார் வந்து, அதாவது ஆண்டவரை பற்றி அறியாதவர்கள் சொல்லலாம், அல்லது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், வந்து அல்லது உங்களுக்கு ரொம்ப தேவைப்பட்டவர்களாக கூட இருக்கலாம். இருந்தாலும் அது உங்களை விட்டு பக்கத்து வீடு, வந்து அடுத்த வீடுகளாக இருக்கலாம். இவர்கள் வந்து என்ன செய்வாங்க, உங்களுக்கு ரொம்ப பிடித்த பிடித்த தான் என்ன செய்வாங்க, பிடித்த இடத்துக்கு தான் அடிக்கடி போவாங்க. நமக்கு ரொம்ப விருப்பமானவர்கள்ட்ட தான் நல்லா வந்து பழகுவோம், பேசுவோம். ஆனால் ஒரு நேர காலத்துல என்ன செய்வாங்க, சரி அடிக்கடி தொல்லைப்படுத்துறாங்க, அடிக்கடி இங்கே வர்றாங்க, நம்ம ஃப்ரீயாக இருக்க முடியல, ஒண்ணுமே செய்ய முடியல அப்படிங்கிறனால அவங்க என்ன செய்வாங்க, வந்து ஒரு மாதிரி வேண்டாம் வெறுப்பா உங்க மேல சலித்துக்கிடுவாங்க. ஆனா நீங்க ஆண்டவரோட பிள்ளைகளா இருப்பீங்கன்னு சொன்னாக்க ஆண்டவர்கிட்ட நீங்க அடிக்கடி போகலாம், ஆண்டவர்கிட்ட நீங்க வந்து அதிகமா நெருங்கலாம், அவர்கிட்ட எப்பெல்லாம் நீங்க போயிட்டு கூப்பிடலாம். அப்பெல்லாம் அவர் வந்து அவர் உங்க மேல சலித்துக்கிட மாட்டாரு, அவர் உங்க மேல அன்பா இருப்பார். அவர் அதிகமாக நீங்க அவர் கிட்டைக்கு நெருங்கலாம், எப்பொழுதும் அவர்கிட்ட பேசணுங்கிறது தான் அவருடைய விருப்பம். நீங்க அவர்கிட்ட நெருங்கி பழகுங்க. இதுக்கு பதிலா தேவனுடைய நேரங்கள் வந்து ஆண்டவர்கிட்ட போறதுக்கு பதிலாக எப்பொழுதும் மற்றவர்கிட்ட பேசி வந்து மற்ற அடுத்தவர்கிட்ட பேசி நேரத்தை போகக்கூடாது. தேவ சமூகத்தில் இருக்கலாம். ஆனா இன்றைக்கு உங்களுடைய ரசித்து ருசித்து பேசுவாங்க. ஆனா ஒரு நேர காலம் வரும் பொழுது அவர்கள் உங்களை வெறுப்பாங்க. உங்களுக்கே அது மனசு கஷ்டமா இருக்கும். உங்களோட அழைப்பு வேற, ஆண்டவரோட தெரிந்து கொள்வது வேற, உங்களோட அவசியம் வேற. ஆனா நீங்க வந்து அடுத்தவங்க மத்தியில அடுத்தவங்க உங்களை அற்பமாக நினைக்காம உங்களை வேண்டாம் வெறுப்பா வந்து ஒதுக்காதபடி நீங்க தேவ சமூகத்தில் இருக்க வேண்டிய நேரத்துல, அவர்கிட்ட போக வேண்டிய நேரத்துல நீங்க போய்விட்டீங்கன்னு சொன்னாக்க அது வந்து நல்லா இருக்கும். ஆண்டவர் உங்களை வெறுக்க மாட்டாரு, சலித்துக்கிட மாட்டாரு. ஆனா மற்றவங்கள்ட்ட நீங்க தேவ சமூகத்தையே விட்டுட்டு ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய நேரங்களெல்லாம் விட்டுட்டு நீங்க அடுத்தவங்கள்ட்டே நீங்க போய்கிட்டே இருப்பீங்கன்னு சொன்னா, அயலானை தேடி போய் கொண்டிருப்பீங்கன்னா, உங்களோட ஃப்ரெண்ட்ஸை தேடி போய் கொண்டிருப்பீங்கன்னா, உங்களுடைய உறவினர்களை தேடி ஆண்டவருடைய நேரங்களை வேஸ்ட் பண்ணி அங்கே போய் கொண்டிருப்பீங்கன்னா, அவர்கள் ஒரு நேர கட்டத்துல வேண்டா வெறுப்பா உங்களை வெறுத்து ஒதுக்குவாங்க. நீங்க நினைப்பீங்க, இவர்களுக்காக நம்ம இவ்வளவுதான் பாடுபட்டோம், இவ்வளவுதான் உதவிகளை செய்தோம், ஓடி ஓடி வந்து நம்ம உதவி செய்தோம், நம்மளை நீங்க இப்படி நினைச்சிட்டாங்களே நினைப்பீங்க. ஆனா ஆண்டவர் ஒரு நாளும் உங்களை அப்படி நினைக்க மாட்டார். நீங்க ஆண்டவருக்காக நீங்க செய்யறது ஒன்று, ஆண்டவருக்கு ஆண்டவருடைய பாதத்துல நேரங்களை செலவு பண்றது ஒன்றும் அவர் கணக்குல வச்சிருப்பார். அவர் உங்க மேல அன்பா இருப்பார், உங்களை நேசிப்பார், உங்களை ஒதுக்க மாட்டார், உங்களை தள்ள மாட்டார். நீங்க ஆண்டவருக்கு நேரத்தை கொடுத்து பாருங்க, ஆண்டவருக்கு அடிக்கடி நேரத்தை செலவு பண்ணி பாருங்க. அயலானை தேடி போகாதீங்க, அயலானை நம்பாதீங்க. அவங்களுக்கு நீங்க வந்து அவர்களே நம்பி உயிராகவே நினைக்காதீங்க, ஆண்டவரை உயிராக நினைங்க. ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட உங்க பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த நாள்ல ஏசப்பா அந்த வசனத்தை கேட்ட ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே ஆசீர்வாதமா நீர் மாற்றும். ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. அந்த நாள்ல அப்பா பலவீனத்தில் இருக்கிற, வியாதியில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறேன். எல்லாரையும் ஆசீர்வதிங்க, எல்லாருக்கும் நல்ல சுகமான ஆரோக்கியத்தை கொடுங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. அதனால ஆண்டவரே அப்பா படிக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அநேக பிள்ளைகள் ஆண்டவரே ஸ்கூலுக்கு போக முடியாம ஆண்டவரே பலவீனங்கள் இருக்கிறார்கள் ஐயா. ஆண்டவரே, அவர்களுக்கு ஆண்டவரே அப்பா நல்லா பலவீனத்தை ஆண்டவரே பலத்தை கொடுங்க, சுகத்தை கொடுங்க, பலவீனங்களை எடுத்து கொடுங்க தகப்பனே, நல்ல ஞானத்தை கொடுங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. அதனால பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகளுக்காக, பெரியவர்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாரையும் நீங்க ஆசீர்வதிங்க ஏசப்பா, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே ஏசப்பா. அந்த நாளை ஆண்டவரே திருமண நாளை சந்திக்கிற ஒவ்வொரு குடும்பத்தினர்களுக்காக ஸ்தோத்திரம். அவர்களை ஆசீர்வதிங்க, அவர்களுடைய குடும்பத்தை தேவன் ஆசீர்வதிங்க, தேவைகளை சந்திங்க, குறைவுகளை நிறைவாக்குங்க, சமாதான சந்தோஷத்தினாலே நிரப்புங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. அதனால ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே விவசாயிகளுக்காக ஜெபிக்கிறோம் ஏசப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். மீனவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஏசப்பா, கடை வியாபாரிகளுக்காக ஜெபிக்கிறோம் இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா நீங்க தொட்டு ஆசீர்வதிங்க. இவர்கள் படுற பிரயாசத்துக்கு ஏற்ற பலனை கொடுங்க, இவர்களுக்கு உடைய பாதுகாப்பு கொடுங்க, சமாதானத்தை கொடுங்க ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, செய்யற வியாபாரங்கள் ஆண்டவரே அப்பா நஷ்டங்கள் வராதபடி காத்துக்கொள்ளுங்க இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. பிளாட்ஃபார ஓரங்கள் ஆண்டவரே சிறு சிறு வியாபாரங்களை செய்யறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் தெய்வமே, அவர்களை நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. வீடு வாசல் இல்லாதபடி ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிளாட்ஃபாரங்களை மரத்தடியில தங்கியிருக்கிற ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களெல்லாம் தேவன் சந்திங்க, ரட்சிங்க, ஆசீர்வதிங்க, அவர்களுடைய தேவைகளை சந்திங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஏசப்பா, வியாதி படுக்கையில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இந்த நேரத்தில் ஆண்டவரே சுகத்தை கொடுங்க, ஆரோக்கியத்தை கொடுங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே.